ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பனங்கிழங்கை பற்றி பார்க்க போகிறோம். இதை நம்ம இப்போ தோண்டி பார்க்குறோம், அதுக்குள்ளே கிழங்கு இருக்குது. அதாவது பனை விதையை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். பனை விதைக்கு பக்க கூடால வரக்கூடிய பனங்கிழங்கு இது. இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. உடல் எடையை அதிகரிக்க இது ரொம்ப உதவும். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் உடல் எடையை அதிகரிக்க உதவும். உடல் சூட்டை வந்து ரொம்ப குறைக்க உதவும். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு இந்த இரும்பு சத்து கூடுவதற்கு ரொம்ப உதவும். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது ரொம்ப ஒரு மருந்தாக இருக்கும். சர்க்கரை வியாதி, அதாவது கிழங்கு வகைகள் கிழங்கு வகைகள் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து சர்க்கரை வியாதிக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருக்குது. இதை வந்து நம்ம அந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து சாப்பிடலாம். அது உள்ளே இருக்கிறது லைட்டாக கொஞ்சம் சாப்பிடணும். மீதி எல்லாமே நல்ல ஒரு மருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.